மனைவிகளே, காதல் துணைவிகளே, தாலி கட்டிய நாள் முதலா எங்கள் சந்தோஷத்துக்கு வேலி கட்டிய மாமியார் பெத்த மகள்களே, கடவுளின் துகள்களே, தந்திரத்தால் தலையணை மந்திரத்தால் தொட்டு தாலி கட்டிய எங்களை எந்திரமாய் சுழலவிடும் திரிபுர சுந்தரிகளே, கல்யாணத்துக்கு முன்னால இனிக்க இனிக்க பேசுனீங்க, ஆனா கல்யாணம் ஆனதுல இருந்து தட்டு தன்பாரெல்லாம் தூக்கி வீசுறீங்க. சத்தியமா நினைச்சு பார்க்கல இப்படி ஒரு மாறுதலை. அதனாலதான் அரசாங்க பாருக்கு தேடி போறோம் ஆறுதலை. கொஞ்சி பேசிய குரல் எங்கே, கிள்ளி விளையாடிய விரல் எங்கே, எங்க காதல பாடின சிநேகிதனே சிநேகிதனே பாட்டு எங்கே, ரிசப்ஷனுக்கு வாங்கின ரேமன்ஸ் கோட்டு எங்கே, ஆமா நேற்று சட்டையில வச்சிருந்த நூறு ரூபாய் நோட்டு எங்கே, உங்களை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ண உதவின ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ண சொல்லி ஊட்ட ஆரம்பிச்சிங்களே பொங்கச்சோறு. கடைசியில எங்க நெருங்கிய நட்பு வட்டாரத்தை சுருங்கி நட்புறமா ஆக்கிட்டு தான் போடுறீங்க மத்தியான சோறு. நட்புனா என்னன்னு தெரியுமா? சின்ன பிரச்சனைக்கு கூட செவுத்துல காலை வச்சு உதைக்கிற குங்ஃபு இல்லம்மா, சுமாரா ஆடினா கூட சூப்பரா மார்க் போடுற குஷ்புமா குஷ்பு. காஃபி குடிச்சிட்டா கப்பை தூக்கி எறியலாம், ஆனா கல்யாணம் பண்ணிட்டோம்னு நட்பு தூக்கி எறிய முடியுமா? ஜனவரி மாசம் ரெடி பண்ண சாம்பாரை பிப்ரவரி வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு மார்ச் ஏழு பாதுகாப்பா வைக்கிறீங்களே. டிவி டேப் ரிகார்டரை தவிர மற்ற எல்லாத்தையும் அதுக்குள்ள திணிக்கிறீங்க. ஷாப்பிங் போய் லேட்டானாலோ சீரியல் சென்டிமெண்ட்டுக்கு எமோட் ஆகிட்டாலும் உடனே உப்புமா கிண்டி குடிக்கிறீங்க பாருங்க. மக்களே, வாரம் ஒரு கிண்டினா தான் அது உப்புமா, வருஷம் முழுக்க அதையே கிண்டுறது ரொம்ப தப்புமா. போருக்கு போனவன் கூட புழைச்சி வந்திருக்கான், ஆனா பொண்ணுங்க கூட புடவை எடுக்க போனவன் கூட கவிழ்ந்து போய் கேவலமா தான் வந்திருக்கான். பொண்டாட்டிக்கு கூட துணி எடுக்க அமர்க்களம் அஜித் மாதிரி போன பல பேர் ஆரம்பத்தா ஆரம்பம் அஜித் போல தலை நரைச்சி வந்திருக்காங்க. அரச மரம் போல இருக்கும் புருஷ மரங்களின் தேக்கு உடம்பையே உதற வைக்கிற அளவு புருஷனை அதட்டுறதுல பிஹெச்டி முடிச்ச நீங்க கிச்சன் கரப்பாம்பூச்சியும் பாத்ரூம்ல பல்லியும் பார்த்துட்டு போடுவீங்க பாருங்க ஒரு சத்தம். அதை கேட்கிற எங்களுக்கு ஏதோ விட்டலாச்சாரியா வீட்டுக்குள்ளேயே பேய் வந்த மாதிரி தலைக்கு ஏறுது பித்தம். ஒரு தரக்காந்தனு கரப்பாம்பூச்சிக்கே பயந்து கணவனை துணிக்க கூப்பிடுறீங்களே, நாங்களும் தான் பொண்டாட்டிக்கு பயப்படுறோம், ஆனா என்னைக்காவது அப்படியெல்லாம் கத்தி கூப்பிட போட்டிருக்காமா? எண்ணெய் விட்டு செஞ்ச பண்ணு மேல கொஞ்சம் வெண்ணெயை தடவனால எண்ணெய் விட்டு செஞ்ச பண்ணு மேல கொஞ்சம் வெண்ணெயை தடவன மாதிரி லைட்டா தொப்ப வந்தாலே உடம்ப குற வைத்த மரன்னு காவடி சிந்து முதல் கண்ணீர் சிந்து வரை பேச்சா பேசி சொல்றீங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், இது என்னமா நியாயம்? டயட்டாவும் புருஷன் தான் இருக்கணும், கொயிட்டாவும் புருஷன் தான் இருக்கணுமா? I don't know why all husband சொல்லிங்க போய். இது எதனாலன்னு உங்களுக்கு புரியுதாமா? நான் சொல்றது எல்லா பதில்களுக்கும் நீங்களே திருப்பி கேள்வியை கேட்டா நாங்க எங்கம்மா பதில் சொல்ல முடியும்? பொய்யத்தான் சொல்ல முடியும். வீட்டுக்கு வந்த மனுஷன் பசியாப்பம் விட்டா கூட பீரேப்பம் நினைச்சு மோப்பம் பிடிக்கிறது, சாப்பாடு போடுமான்னு கெஞ்சி கேட்டாலும் ரிமோட்டை தூக்கி தலையில் அடிக்கிறது, வாயை திறந்து பேசினாலே நெருப்பாக முறைக்கிறது. வேண்டாம் பேபிமா கோபம், ஆம்பளைங்க ஆல்வேஸ் பாவம். கல்யாணமோ காது குத்தோ சீமந்தமோ சினிமாவோ என்னைக்காவது சீக்கிரமா கிளம்பி இருக்கீங்களா? எட்டு மணி சேரையை நீங்க பாடியில சுத்துறதுக்குள்ள அசோக் லேலாண்ட் லாரிக்கே பாடி கட்டிடலாம். நீங்க மேக்கப் பிடிக்கிறதுக்குள்ள இது வரைக்கும் நீ மந்திரி, இந்த நிமிஷத்துல இருந்து எந்திரின்னு அம்மா மினிஸ்டரையே மாத்திடுறாங்க. கிளியோபட்ராவுக்கு எதுக்குமா த்ரெட்டிங்கு, மோனாலிசாவுக்கு எதுக்குமா ப்ளீச்சிங்கு, தகரத்துக்கு டப்பிங் பாலிஷ் போடுறது லாஜிக்கு, தங்கத்துக்கு டால்கம் போட போடுறது என்ன மேஜிக்கு?
நீங்கெல்லாம் தங்கம்மா தங்கம். ஊருக்கு போற அன்னைக்கு தான் பல கணவர்கள் பாருக்கே போறாங்க. அதை புரிஞ்சிக்காம கதவை திறந்து போட்டு தூங்காதீங்க, கையிலேயே திறந்து போட்டு தூங்காதீங்க, சிலிண்டர் ஆஃப் பண்ணுங்க, டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, மொபைல்லே குடும்பம் நடத்துறீங்க. முடியலமா முடியல. எதையாவது புரியற மாதிரி பேசுறீங்களா? அஞ்சு நிமிஷம் சும்மா இருக்குதா அப்படின்னு அப்பம் போல நீங்க சொன்னா, அஞ்சு நிமிஷம் சும்மா இருக்குதா அப்படியே அப்பம் போல நீங்க சொன்னா லேப்டாப்பை மூடி வச்சுட்டு நாங்க குழந்தைய பாத்துக்கணும்னு அர்த்தம். ஆபீஸுக்கு சீக்கிரம் போகணுமா நீங்க கேட்டா பாத்திரம் நிறைய சேர்ந்துடுச்சு கொஞ்சம் விலைக்கு தரீங்களான்னு அர்த்தம். தலைவலிக்குதுன்னு சொன்னா ஈவினிங் வரப்போ டிஃபன் வாங்கிட்டு வரணும்னு அர்த்தம். இதையெல்லாம் புரிஞ்சிக்கவே கோலா நோட்ஸ்ல ஒண்ணு புதுசா போடணுமா? கல்யாணமான நாள்ல இருந்து வீட்டுக்குள்ள முணுமுணுப்பும் துணதுணப்பும் இருக்கே தவிர என்னைக்காவது ஒரு கிளுகிளுப்பு இருக்குதா? வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு, அதுல ஒரே ஒரு நாள் உங்க பிறந்த நாள். அதை மறந்தா என்னமோ அம்மாவை சந்திச்சுட்டு வந்த அதிருப்தி எம்எல்ஏவை கேப்டன் முறைக்கிற மாதிரி பாக்குறீங்க. சரி, பிறந்த நாள் கூட ஓகே, சோசியல் மேட்டர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கணவனும் தான் சந்தோஷத்தின் நினைவுகளா நிற்கிற கல்யாண நாள நினைவுல வச்சுக்க சொன்னா எப்படிமா? வீட்டுக்கு வந்த உடனேயே வாயை ஊதுன்னு சொல்றீங்க, அதுவே விவரமா ஏதாவது பேசினா வாயை மூடுன்னு சொல்றீங்க. இதைத்தான் எகனைக்கு மோனின்னு சொல்லுவாங்களோ? எங்க மேல ஏன் இவ்வளவு குரோதம்? மனைவிகளே மனைவிகளே, நீங்க எங்களை தூக்கி விட்டு வெளியே எறிந்தாலும் நாங்கள் வாசலில் செருப்பாகத்தான் கிடப்போம். துணைவிகளே துணைவிகளே, நீங்கள் எங்களை கோபத்தில் கும்மி அடித்தாலும் குழம்பு சட்டியில் பருப்பாகத்தான் கொதிப்போம். கேம் விளையாடிட்டு தரேன்னு செல்போனை கொடுன்னு கேட்கிறப்பவே.